திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை இருபதாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, சிவபெருமானே, எல்லாவற்றுக்கும் முதலாவதான உன் பாதமலர்களை வணங்குகிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவாயுள்ள உன் மென்மையான திருவடிகளை நாங்கள் பணிகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் வாழுங்காலத்தில் இன்பமான வாழ்வை தரும் மலரடிகளை பிரார்த்திக்கின்றோம். உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற உன்னுடைய காலடிகளை போற்றுகின்றோம். திருமாலும் பிரம்மாவும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் நாங்கள் பெருமிதமடைகின்றோம். எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரும் பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம். இவ்வாறாக உன்னோடு ஐக்கியமாகி உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம் என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலில் அனைத்து இடங்களிலும் இறைவனுடைய திருவடிகளையே மாணிக்கவாசகர் போற்றி பாடுகிறார். திருவாசகத்தில் முக்கியமாக திருவடியின் பெருமை அதிக இடங்களில் பேசப்பட்டுள்ளது. இந்த திருவெம்பாவை இறுதிப்பாடலிலும் முழுக்க முழுக்க இறைவனுடைய திருவடியின் பெருமை மணிவாசகரால் அருளப்பட்டிருக்கிறது. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் இப்பாடலை இசை வடிவில் கேட்டு இன்புறுக. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட் கொண்டருளும் பொன் மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய். போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோ எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.